சங்கரம் சிவசங்கரம். ஆறு குளம் ஏரி செய்து ஐந்திணையில் வாழ்வு கொண்ட ஆகச் சிறந்த தமிழினமே, நீ வாழ்க நீ வாழ்க, நிறைய நிறைய பல்லாண்டு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய எந்திர யுகத்தில் உலக யுத்தம் எதனால் வரும் என்றால் தண்ணீருக்காக வரும் என்கிறார்கள் நீரியல் வல்லுநர்கள், வானியல் அறிஞர்கள், பொருளாதார மேதைகள், மானுடவியலாளர்கள். அப்படி ஒரு பெரிய விஷயத்தை பற்றித்தான் தண்ணீர் அரசியலும் தமிழ்நாடும் என்கிற தலைப்பில் பேசப்போகிறோம். அது தொடர்பான பல அரிய தகவல்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறோம். அதற்காக உங்கள் காதுகளை கொஞ்சம் கூராக்கி கொள்ளுங்கள். இது உங்களுக்கான குரல், மரண பீதியில் இருக்கும் தண்ணீரின் குரல். தண்ணீர் நிறமற்ற, மனமில்லாத தெளிவான ஒரு திரவம். இது ஒரு வேதியியல் சேர்மம். 2 ஹைட்ரஜன் அணுவும் ஒரு ஆக்சிஜன் அணுவும் சேர்ந்ததுதான் தண்ணீர். எரிமலைகளின் செயல்களின் போது வெளிவந்த நீராவி குளிர்ந்தது, அதுதான் தண்ணீரானது. இது மென்மையானது, நெகிழும் தன்மையுடையது. பஞ்சபூதங்களில் ஒன்று. கிரகங்களுக்கு மேலும் கீழும் ஒரு நீர்ப்பரப்பு உள்ளது. அதைத்தான் நீர்மண்டலம் என்பார்கள். பூமியில் மொத்தம் 1386 பில்லியன் கணம் நீர் உள்ளது என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. இந்த பூமி பந்து அக்னியாக இருந்தபோது அந்த நெருப்பு கோலத்தையே மூழ்கடித்து குளிர்விக்கும் அளவுக்கு தண்ணீரானது தொடர்ந்து பொழிந்து அதிலிருந்து பல ஜீவராசிகள் பிறந்தது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். சமீபத்தைய ஆய்வில் கூட பூமியின் 71% தண்ணீரால் தான் சூழப்பட்டுள்ளது என்கிறார்கள். நீரியல் என்று ஒரு தனி கல்வியே உள்ளது. அந்த அளவுக்கு தண்ணீர் அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் தான் லிம்னாலஜி என்று உள்நாட்டு நீர்நிலை கல்வியை அழைக்கிறார்கள். கடல் தொடர்பான கல்வியை ஓசியனோகிராஃபி என்கிறார்கள். நிலத்தடி நீர்ப்பரவல் தொடர்பான கல்வியை ஹைட்ரோஜியாலஜி என்கிறார்கள். இப்படித்தான் இந்த தேசம் பல தளங்களில் இந்த தண்ணீர் தொடர்பான விஷயங்களை தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டே இருக்கிறது. காரணம், இது அவ்வளவு அத்தியாவசியமானது. உலகம் தழுவிய மதிப்பு பண்டமான தண்ணீரை தமிழன் கடவுளுக்கும் மேலாக வைத்து வழிபட்டான். அதிலிருந்து தண்ணீர் பற்றி தமிழனுக்கு இருந்த பேரறிவு நமக்கு புலனாகும். தமிழ் இலக்கியங்கள் தண்ணீர் தொடர்பான குறிப்புகளை, வர்ணனைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. பஞ்சமே இல்லாமல் தொடர்ந்து ஆங்காங்கே பதிவுகளை தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருக்கிறது. தண்ணீரின் அத்தியாவசியத்தை பற்றி வள்ளுவர் நீரின்றி அமையாது உலகு என்று ஒற்றை வரியில் சொல்லி தன்னுடைய முழு கருத்தையும் பதிவு செய்கிறார்.
நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் ஆங்கே புசியுமாம் என்கிறார் ஔவையார். நல்லார் ஒருவர் உளரெனில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்கிறது வாக்குண்டாம் எனும் நூல். சிலப்பதிகாரம் தனது தொடர் நூற்பாவிலேயே மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று மழைக்கு மதிப்பு கூட்டுகிறது. கற்பரசிகள் உள்ள நிலத்தில் மழைக்கு குறைவு இருக்காது என்கிறது தமிழ் இலக்கிய நூல்கள். மணிமேகலையில் மன்னனின் செங்கோல் வளைந்தால் மழை பொய்க்கும் என்றும் நவக்கோள்கள் நிலை தடுமாறும் என்றும் குறிப்பிடுகிறார். மன்னன் மழையை தன் ஆளுகைக்குள் வைத்திருந்ததாக மழை பிழித்து ஆண்ட மன்னவன் என்று ஒரு இலக்கியம் குறிப்பிடுகிறது. சீவக சிந்தாமணியில் மழையை பற்றி மதம் பிடித்த யானை மீது ஒருவன் வருவது போல மழை வந்ததாக வர்ணிக்கிறார். இந்து புராணங்கள் மழைக்கு இந்திரனை அதிபதியாக்கி வருணனை கடவுளாக்கி பெருமைப்படுத்தியது. நமது கிராம தெய்வமான மாரியம்மனை நம் மக்கள் மழையால் வரும் நோய்களுக்கு மருந்தாகவும் மருத்துவராகவும் கொண்டு காலகாலமாக கொண்டாடி வந்திருக்கிறார். நமது வேதங்கள் மழையை ஆசீர்வாதமாகவே கருதுகிறது. இஸ்லாம் மழையை அல்லாவின் கட்டளை என்றும் அருள் கொடை என்றும் சொல்கிறது. கிறிஸ்துவம் பரமபிதா மழையை பொல்லாதவருக்கும் நல்லவருக்கும் பெய்ய பண்ணுகிறார் என்கிறது. சமணர்கள் தண்ணீரை புனிதமாக கருதுகிறார்கள். பௌத்தர்கள் அவர்களின் தியானத்தை மலையிலேயே தொடர விரும்புகிறார்கள். அந்த மலை சத்தமானது அவர்களுக்கு ஒரு பேரமைதியை தருவதாக நம்புகிறார்கள். உலகில் அதிக மழை பொழியும் இடம் மவுண்ட் சின்ராம் சிரபுஞ்சி என்று சொல்கிறார். இந்தியாவில் மிக குறைந்த மழை பொழியும் இடமாக ராஜஸ்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அதிக மழை பொழியும் இடமாக வால்பாறை நீலகிரியை அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். மிக குறைந்த மழை பொழியும் இடமாக கோவை திருப்பூரை மையப்படுத்துகிறார்கள். உலகில் இன்றைய தண்ணீரின் நிலை மிகவும் கவலைக்குரியது. மொத்த நீரின் சுமார் 77% உப்பு நீராகிவிட்டது. அது இன்னும் அதிகமாகி இப்போது 97% அதிகரித்திருக்கிறது. இது மிக அபாயமான சூழல். வரும் காலத்தில் சுமார் 1.8 பில்லியன் மக்கள் தண்ணீர் பற்றாக்குறைக்கு ஆளாவார்களாம். தண்ணீர் பற்றாக்குறை சுற்றுச்சூழலை பாதிக்கும். வறட்சி, வெள்ளம் என்று இந்த பூமியை நிலை தடுமாற வைக்கும். உலக சுகாதார ஆய்வு அறிக்கை 2002 படி சுமார் 1.1 பில்லியன் மக்களுக்கு அடிப்படை நீர் வசதி கூட இல்லை என்று உள்ளது. 2.6 பில்லியன் மக்களுக்கு சுகாதார வசதி இல்லை. உலகில் தினமும் 3900 குழந்தைகள் நீர் தொடர்பான நோய்களால் மட்டும் இறக்கிறார்கள். மூன்றாவது உலக யுத்தம் நீர் தொடர்பாகவே இருக்கும் என்கிறார்கள் நீர் நிபுணர்கள்.
இந்தியாவில் நிலத்தடி நீர் இருப்பு படுமோசமான நிலையில் இருக்கிறது. அதற்கேற்ப நீர்த்தேக்கங்களின் அளவு வீழ்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இயற்கை ஆதாரங்கள் மக்களின் விழிப்புணர்வு குறைவால் அழிந்து வருகிறது. தமிழ்நாட்டில் தண்ணீரின் நிலை கவலைக்கிடமாகிவிட்டது. நிலத்தடி நீர் வியாபார நோக்கத்தில் சிக்கிவிட்டது. தொழில்கள் நீரை அபகரிப்பதில் முதலிடம் பிடிக்கிறது. ரசாயன உரத்தின் பயன்பாட்டால் நீரின் தன்மை விஷமாகிவிட்டது. நிலத்தடி நீர் மேம்பாடு மற்றும் மேலாண்மை சட்டம் 2003 உயிரற்ற உடலாகிவிட்டது. கிமு 600 முதல் கிபி 200 வரை தமிழர்களின் முதன்மை தொழிலாக இருந்த வேளாண்மை சார்ந்த விவசாயிகள் அவர்களின் வேளாண்மை தொழிலை விட்டே கூட்டம் கூட்டமாக வெளியேறுகிறார்கள். இயற்கை சார்ந்த விவசாயம் பெரும்பாலும் செத்துவிட்டது. காலநிலை தடுமாற்றம் தட்பவெப்ப நிலை சமநிலை என்கிற நிலையை பாதித்து அது பெரும் மோசமான பின்விளைவுகளை கொண்டு வந்து நம்மிடம் சேர்த்து கொண்டிருக்கிறது. நன்செய் புன்செய் நிலம் அதன் தன்மையை இழந்து வானம் பார்த்த பூமியாக மாறிவிட்டது. நெல், கரும்பு, வாழை போன்ற நீர்சார் விவசாயம் பெருமளவு குறைந்து விட்டது. தமிழ்நாட்டின் பொருளாதாரம் விவசாயத்தின் பங்களிப்பு 20% கீழ் என்று ஆகிவிட்டது. இப்படியே போனால் நிலைமை என்னவாகும்? இந்தியா வேளாண்மையை விட்டு வெளியேறும். உணவு தேவைகளுக்காக இறக்குமதியை எதிர்பார்க்கும் நிலைக்கு ஆளாகும். நிலம் அதன் அடிப்படை பண்புகளை இழக்கும். தனி மனித வறுமை சமூக வறுமையாக மாறும். மனிதன் சுயசார்பு தளத்திலிருந்து வெளியேறுவான். வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்கும். விலைவாசி ஏற்றம் சமூகத்தை வாட்டும். காடுகள் கரடுகளாகும். கனிம வளம் களவு போகும். நகரம் ஜன நெருக்கடிக்கு ஆளாகும். நாம் நாடோடிகளாக ஆகும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. அப்படியானால் நமது விவசாயி அகதியாகாமல் இருக்க தீர்வு என்ன? நமது பழைய வேளாண்மைக்கு மறுவாழ்வு உண்டா? இந்த மண்ணுக்குள் மறுபடியும் ஆக்சிஜனை ஏற்ற முடியுமா? தற்சார்பு பொருளாதாரம் சாத்தியமா? போன்ற ஏராளமான கேள்விகளுக்கு விடை சொல்வதுதான் இந்த பதிவினுடைய முக்கிய நோக்கம். தண்ணீரின் சொல் குரல் தொடரும். தண்ணீர் அரசியலும் தமிழ்நாடும் என்கிற தலைப்பில் தண்ணீரின் குரல் தொடரும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி.